ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் புது யுகம் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, கடந்த நிகழ்ச்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நவ கிரகங்கள் 9 கிரகங்களும் எந்தெந்த கிழமையில பிறந்தவர்களுக்கு எந்தெந்த மாதிரியான யோகத்தை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் மற்ற கிரகங்களை விட ராகு பகவானுக்கு அதிகபட்ச வலிமை இருக்குது, ராகு பகவானை விட கேது பகவானுக்கு அதிகபட்ச வலிமை இருக்கிறதாக நம்ம சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது ராகு பகவான் யோகம் அல்லது ராகு பகவான் வலிமை அப்படின்னு சொல்றீங்க. இதுல வந்து ராகு தோஷம் அப்படிங்கிறது, கலஸ்தர தோஷம் அப்படிங்கிறது, சர்ப தோஷம் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்றாங்களே. அப்ப இந்த மாதிரியான தோஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த ராகு பகவானுக்கு எந்த மாதிரியான வழிபாடு அல்லது எந்த மாதிரியான பரிகாரம் அப்படிங்கிறத சாஸ்திரம் சொல்லியிருக்குதா அப்படிங்கிற கேள்வியை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எந்த ஒரு கிரகம் தோஷம் அப்படிங்கிற 3 எழுத்தை கொடுக்கக்கூடிய அதே கிரகம் தான் சந்தோஷம் அப்படிங்கிற 5 எழுத்தை கொடுக்க வேண்டிய நிச்சயம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது அப்படிங்கிறது அடிப்படையான ஆன்மீக உண்மை. அந்த வகையில் ராகு பகவான் சின்ன சின்ன சில விஷயங்கள்ல வந்து தோஷத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ராகு பகவானுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு. இப்படிப்பட்ட ராகு பகவான் பொதுவாக உங்களுடைய ஜாதகத்துல எந்த இடத்துல இருந்தால் யோகத்தை கொடுக்கும். மேச ராசியில, ரிஷப ராசியில, கடக ராசியில, கன்னி ராசியில, மகர ராசியில அல்லது விருச்சிக ராசியில வந்து ராகு பகவான் இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு ராகு பகவான் வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய அல்லது அளப்பரிய யோகம் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை. 5000 வருஷங்களுக்கு முன்பாகவே சாஸ்திர ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா பால தீபிகை சம்பந்தப்பட்ட நூல்களில் வந்து குறிப்பாக அதுவும் பாடலாக சொல்ல வச்சிருக்குது. ராகு பகவான் கொடுக்கக்கூடிய யோக சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து இந்த பாடல் வடிவில் சொல்லும் பொழுது வந்து ஆ மேடம் எருது சூரா நண்டு கன்னி இவ்வைந்திடத்தில் கருணாகம் வீற்றிருக்க பூமேடை படுத்துறங்கும் ராஜயோகம் அப்படிங்கிற விஷயத்தை ராகு பகவானுக்கு பாடலாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது ஆ மேடம் எருது சூரா நண்டு கண்ணி இவ்வைந்திடத்தில் அப்படிங்கிற காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் அது இல்லாமல் விருச்சிக ராசியில வந்து ராகு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தை, ராஜயோகம் அப்படிங்கிற மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய தகுதி ராகு பகவானுக்கு மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்குது. அதனாலதான் நவகிரகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ராகுவை போல கொடுப்பார் இல்லை அப்படிங்கிற பழமொழியை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அப்படிப்பட்ட ராகு பகவான் உங்களுடைய ஜாதகத்துல நான் சொன்ன மாதிரி இந்தந்த ராசிகள் இருந்தது அப்படின்னா மற்ற யாருமே தட்டி கேட்க முடியாத அளவுக்கு செல்வத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த ராகு பகவான் அமைஞ்சிடறார் அப்படிங்கிறது உண்மை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ஜாதகத்துல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திரும்பவும் சொல்றேன், மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் அதெல்லாமே வந்து விருச்சிக சம்பந்தப்பட்ட வகையில் இந்த ராசிகளில் வந்து ராகு பகவான் இருந்தால் யோகம்தான். ஆனால் இந்த மாதிரி ராசிகளில் ராகு பகவான் இருக்கும் பொழுது அந்த அந்த இடம், அதாவது உங்களுடைய லக்கணத்திலிருந்து எண்ணி வரும் பொழுது இந்த ஐந்து ராசிகளில் வந்து ராகு பகவான் இருக்கணும். 5 ராசிகளில் ஏதாவது ஒரு ராசியில ராகு பகவான் இருந்து அந்த ராசி வந்து உங்களுடைய லக்கணத்துக்கு வந்து 3ஆம் இடமாக அல்லது 6ஆம் இடமாக அல்லது 11ஆம் இடமாக இருந்துன்னு வைங்களே, அது மிகப்பெரிய அளப்பரிய ராஜயோகத்தை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நீங்கள் விருப்பப்பட்டாலும் படாவிட்டாலும் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய, வாழ்க்கையில வந்து வளர்ந்து பிரபல்யமான நிறைய பேர் கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வாழ்க்கையில இந்த அளவுக்கு வரும்னு நினைக்கல, ஏதோ ஒரு சொந்த வீடு, கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கைன்னு நினைச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு எனக்கு கடவுள் கொடுத்துருக்காருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த ராகு பகவான். அதற்கு எப்படி இருக்கணும்? உங்களுடைய ஜாதகத்துல இதே 5 ராசிகள்ல வந்து ராகு பகவான் இருந்தால் கூட அந்த 5 ராசிகள்ல வந்து உங்களுடைய லக்கணத்துக்கு வந்து அந்த ராசி 3ஆம் இடமா வரணும், அல்லது 6ஆம் இடமா இருக்கணும், அல்லது 11ஆம் இடமா இருக்கணும். பெரிய பெரிய அரசியல் தலைவர் ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் நான் சொல்லக்கூடிய இந்த இடத்துல இந்த ராசிகள்ல இந்த அமைப்பில் இருந்தார் அப்படிங்கிறத உண்மை. அதாவது மறைந்தாலும் நம்மளுடைய நெஞ்சத்துல நிறைந்திருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு சம்பந்தப்பட்ட, இந்திரா காந்தி சம்பந்தப்பட்ட, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சம்பந்தப்பட்ட, அதே மாதிரி புரட்சி தலைவி ஜெயலலிதா சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான பல்வேறு ஜாதகங்கள்ல ஏன் 40 வருடங்களாக உலகுக்கு தெரியாத திரு வாஜ்பாய் அவங்க ஜாதகத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசியில ராகு பகவான் இருந்து அந்த கடக ராசியில ராகு திசை நடக்கும் பொழுதுதான் கடல் கடந்து அதாவது புகழ் கிடைக்கக்கூடிய பிரதமர் என்ற பெரிய அந்தஸ்து கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த ராகு பகவான் கொடுத்தார் அப்படிங்கிறது சிறிய உதாரணம். இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலும் யாராக இருந்தாலும் உங்க ஜாதகத்துல ராகு பகவான் இருப்பார், தடுக்க முடியாது. அந்த ராகு பகவான் இந்த மாதிரி அமைப்பில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக எந்த மாதிரி வாழ்க்கை இருந்தாலும் உங்க வாழ்க்கை வந்து நீங்க நினைச்சதுக்கு மேல நல்லபடியான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறது உள்ளது உள்ளபடியே சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜ யோகம் டாக்டர் K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.